Hi friends, welcome back to my channel. நம்ம சேனல் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஹேர் பேக் எப்படி வீட்டிலையே தயார் பண்ணி நம்ம போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சோத்துக்கத்தாழையை ஒரு இவ்வளோ நான் வச்சுருக்கிற அளவுக்கு கட் பண்ணிவிட்டு வந்துட்டு அதை ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம நல்லா உருட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சாறு மட்டும் வெளியில் வந்துடும், நம்ம கையிலெல்லாம் படாது. இதை வந்து தோல் நீக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி உருட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த சாறு மட்டும் வெளியில் வந்துடும். அதை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி வந்து நைட்டே வந்து நான் ஒரு கைப்பிடி பாசிப்பயிரும் ஒரு கைப்பிடி வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. அதை நம்ம ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். அடுத்து ஆல்ரெடி வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து செம்பருத்தி பூ 5, செம்பருத்தி இலை 5, மருதாணி ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை, துளசி, கொஞ்சமாக வேப்பந்தழைலாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த சோத்துக்கத்தாழையும் கூட சேர்த்திட்டு வெந்தயமும் பாசிப்பயிரையும் போட்டு அரிசி கழுவுன கஞ்சி வச்சுருக்கேங்க. அரிசி வடித்த கஞ்சி வச்சுருக்கேன். அதையை ஊற்றி தண்ணி ஊற்றாமல் அதை ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது நம்ம ஊற வச்சது மிச்சம் இருக்குங்க கண்டிப்பாக பாசிப்பயிரும் வெந்தயமும். அதை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சுக்கணும், ஊற வச்ச தண்ணியவே. இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் குறையும். நம்ம என்ன தான் வந்து மேலே தலைக்கு ஹேருக்கு வந்து பேக் போட்டாலும் உடம்புக்குள்ளே இருக்கிற ஹீட்டு வந்து குறையிலைன்னா நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை போகாது. அதனால நம்ம அதை உள்ளேயும் சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டோம்னா ஹீட்டெல்லாம் குறையும். நம்ம இந்த மாதிரி ஹேர் பேக்கெல்லாம் போடும்போது இன்னுமே வந்து நம்ம ஹேர் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். பாசிப்பயிரும் வெந்தயம் ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஹேர் பேக் போடுறதுனால உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஹேர் பேக் கூட கொஞ்சமாக துளசி தழை ஒரு கைப்பிடி துளசி தழை சேர்த்திக்கோங்க. சேர்த்தி அரைச்சிக்கோங்க. அரைச்சி நம்ம போட்டோம் அப்படின்னா சளி பிடிக்காது. இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நம்ம துதி துதியாக அரைச்சோம்னா அது வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், முடியிலெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைச்சி கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டெல்லாம் போக வரைக்கும் வச்சிடணும். ரூம் டெம்பரேச்சரில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். நான் வந்து கரிசலாங்கண்ணி எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதைத்தான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி, இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் வந்து அப்படியே மேலாப்படி தேய்ச்சிக்கணும். ரொம்ப சொது சொதுன்னு போட்டு எண்ணெய் தேய்க்கக்கூடாது. என் முடி வந்து ரொம்பவே ட்ரை முடி தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு முடி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்டர் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முடி கொட்டி போச்சு. கண்டுக்காமையே இத்தனை வருஷம் விட்டுட்டேன். இனிமேலாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கேர் பேக்கெல்லாம் போட்டுட்ருக்கேங்க. நமக்கு லேசாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பேஸ்ட்டையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஷாம்பெல்லாம் போடாமல் கண்டிஷ்னரெல்லாம் போடாமல் குளித்தோம்னாலே முடி ரொம்ப சைனிங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.